ஸ்டாலின் ஏதோ பேசுறார். என்ன சாதிச்சார்? சாதிச்சிருக்கார்? ஏதாச்சும் சாதிச்சிருக்கார். எவ்வளவு? 4,38,000 கோடி கடன் வாங்கி சாதிச்சிருக்கார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. எல்லாத்திலையும் முதலிடம் வரலாம், ஆனா கடன் வாங்குனதுல முதலிடம் நம்முடைய ஸ்டாலினுடைய அரசாங்கம் தான் முதலிடத்துல வைக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. ஆக 5 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவு பெறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடனை பாய் வச்சுட்டு போக போறார். ஆக இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது அப்போ அறிக்கை வெளியிட்டார். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நிதி மேலாண்மை சரி செய்யப்படும், ஏற்கனவே வாங்கிய கடன் படிப்படியாக குறைக்கப்படும், நிதி ஆதாரத்தை பெருக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதே போல நிதி மேலாண்மை குழு அமைச்சாரு, நிபுணர் குழு அமைச்சாங்க. அந்த நிபுணர் குழு வந்த பிறகு கடன் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்காக நிபுணர் குழு அமைச்சாங்க? கடன் வாங்குறதுக்கு நிபுணர் குழு அமைச்சாங்க. சிந்திச்சு பாருங்க. வந்திருக்கீங்கல்ல, இந்த கடனை நாம தாங்க கட்டணும். நல்லா சிந்திச்சு பாருங்க. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், இந்த 8 கோடி மக்கள் தான் திரு ஸ்டாலின் வாங்கின கடனை கட்ட வேணும். நான் உட்பட, தம்பி உட்பட இங்க இருக்கிற மக்கள் தான் அந்த கடனை கட்ட வேணும். நம்ம தலையில தான் திரு ஸ்டாலின் அவர்கள் கடனை சுமத்தி இருக்கிறாங்க. எப்படி கடனை கட்ட வேணும்? வரி போடுவாங்க. வரி போட்டு அந்த வரியிலிருந்து வாங்கி கடனை திருப்பி செலுத்துவாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? சிந்திச்சு பாருங்க. 73 ஆண்டு காலம் முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, அப்புறம் திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக ஆட்சி, அப்புறம் திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக, மாறி மாறி 73 ஆண்டு காலம் 2021 வரை ஆட்சி செய்த அரசாங்கம் பல கட்சிகள் ஆட்சி நடந்தது. 71 3 ஆண்டு காலம் 21 வரை பல ஆட்சிகள் நடந்தது. அப்போ மொத்த கடை 5,18,000 கோடி. 5,18,000 கோடி 73 ஆண்டு காலம் ஆட்சியில தமிழ்நாட்டு கடன். 5 வருஷம், 4 வருஷம் போச்சு. அடுத்த ஆண்டு நிறைவேறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறோம். நல்லா சிந்திச்சு பாருங்க. என்ன திட்டத்தை கொண்டு வந்த? நாங்க மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம், ரோடு போட்டோம், குடிநீர் கொண்டாந்தோம். என்ன செஞ்ச? ஒண்ணும் செய்யல. செஞ்சிருக்காரா? எதுவுமே செய்யல. அப்ப இந்த பணம் எங்க போச்சு? போற இடத்துக்கு போயிட்டுது. எங்க போச்சு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்க. ஆக கடனை வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரன் ஆக்குன்னு தான் மிச்சம் இந்த ஆட்சியில. வேற எந்த பலனும் இந்த மக்கள் பார்க்கல இந்த ஆட்சியில.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.